அண்ணாமலை எதுக்குமா கிறிஷ தத்தெடுக்க வேண்டாம்னு சொல்லி சொல்றமா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த உண்மையை மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சதுனால தான் இவர் இப்போ அவமானப்பட்டு நின்னுட்டு இருக்காரு. இவர் இனிமேலும் அவமானப்படக்கூடாது யார் முன்னாடியும். அதனால இந்த உண்மையை இப்போவே எல்லார் முன்னாடியும் நம்ம போட்டு உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நினைக்கிறாங்க. உடனே மறுபடியும் அண்ணாமலை கேட்குறாங்க, என்னம்மா அமைதியா நிக்கிற, ஏதாவது பதில் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல ரோஹிணி இருந்துகிட்டு கிறிஷோட பாட்டி ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் மீனா தத்தெடுக்கிறதுக்கு யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு நிறுத்துங்க ரோஹிணி, மாமா என்கிட்ட தானே கேட்குறாங்க, நானே அவர்கிட்ட பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னம்மா சொல்லுமா மறைக்காம அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, மாமா அந்த பையனுக்கு ஏற்கனவே அம்மா இருக்கும்போது நம்ம எப்படி மாமா தத்தெடுக்க முடியும், அதுவும் இந்த வீட்டிலே இருக்கும்போது நாங்க எப்படி மாமா தத்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல, புரியுற மாதிரி சொல்லு, அவங்க அம்மா இந்த வீட்டுல இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. இவன் என்ன உளறிக்கிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ நிறுத்திடா, அவ தான் சொல்றாள், அவ என்ன சொல்றான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல முத்துவும் என்ன மீனா சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இத்தனை நாளா இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு மனசுல போட்டு புழுங்கினதெல்லாம் போதுங்க, இனிமேலும் நீங்க யாரும் முன்னாடி அவமானப்படக்கூடாது, அதுக்காக தான் இந்த உண்மையை சொல்றேன். கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்ல, இந்த ரோஹிணி தான். இவங்க பேரு ரோஹிணி கிடையாதுங்க, கல்யாணி. பேரு முதல் கொண்டு எல்லாமே மாத்தி பெரிய ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத வீட்டுல சொல்லக்கூடாதுன்னு என்ன பிளாக்மெயில் வேற பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா கிறிஷும் இவங்களும் செத்து போயிடுவேன்னு என்கிட்ட பிளாக்மெயில் பண்றா. அதனாலதான் நான் இத்தனை நாளா யார்கிட்டயும் உண்மையை சொல்லாம இருந்தேன். என்னை மன்னிச்சிடுங்க மாமா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி மாமா இந்த குழந்தைய தத்தெடுக்கிறத பத்தி யோசிக்க முடியும்? எனக்கு கிறிஷை தத்தெடுக்கணும்னு தான் ஆசை தான் மாமா. அது ரோஹிணி அம்மான்னு தெரியாத வரைக்கும். அவ அதான் அம்மான்னு தெரிஞ்ச பிறகு நான் எப்படி மாமா தத்தெடுக்கிறத பத்தி அவங்க கிட்ட சொல்ல முடியும்? எனக்கு தெரியல மாமா, நான் என்ன பண்ணேன்னு தெரியாம இத்தனை நாளா குழம்பி போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா உண்மையெல்லாம் சொல்றாங்க. அண்ணாமலை கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருமே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க ரோஹிணியை பார்த்துக்கிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.